இன்னொரு பக்கமும் நம்மளுடைய பிரபஞ்சத்துல இன்னொரு பக்கம் இருக்கு. அது எப்படி அப்படின்னா, சில விஷயங்கள் தானா நடக்கும், சில விஷயங்கள் கேட்டா மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்ற விஷயமும் இருக்கு இல்லையா? அதை நம்ம பார்ப்போம். அது எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டில் அப்பா இருக்காரு அப்படின்னா, இப்ப ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டணும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கு வந்து காசு கேட்குறாங்க, இல்லை எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், இல்லை நோட்டு புக்கு வாங்குறதுக்கு காசு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம அப்பாட்ட தான் கேட்போம். இந்த விஷயம் எப்படி கேட்டா நம்ம அப்பா கொடுப்பாரோ அதே மாதிரி பிரபஞ்சமும் சில நேரங்கள்ல தந்தை மாதிரி தான் ரெடியா வச்சிருப்பாங்க. பட் நம்ம கேட்டா அவங்ககிட்ட இருந்து நமக்கு கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா, எல்லா நேரம் போய் நம்ம கேட்டா கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு உண்டான சில நேரங்களும் இருக்கு. அதை நம்ம பயன்படுத்தி அந்த நேரத்துல கரெக்டா நம்மளுடைய கவனத்தை செலுத்தி நம்மளுடைய தேவைகளை அவங்ககிட்ட கேட்கிறோம் அப்படின்னா நிச்சயமா அது நடந்தே தீரும். அந்த கோரிக்கைகள் வந்து ரெண்டு முக்கியமான விஷயங்களோட இருக்கணும். எப்படின்னா, ஒண்ணு வந்து நியாயமான கோரிக்கையா இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த நியாயமான கோரிக்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உழைப்பை செலுத்தணும். இது ரெண்டு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா